சங்காய் சிரம்பான் தோட்ட தமிழ் பள்ளி அவ்வப்போது அங்கு பயிலும் மாணவர்களின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் பல்வேறு பயிற்சிகள், போட்டிகள், நிகழ்ச்சிகள் என தொடர்ந்து ஏற்பாடு செய்தும் நடத்தியும் வருகிறது. அந்த வகையில் கடந்த வெள்ளிக்கிழமை காலை தொடங்கி இரவு வரை ஒரு நாள் பயிற்சியாக அப்பள்ளியின் சீருடை இயக்க பணி முகாமை மிக சிறப்பாக நடத்தியிருந்தது. தாவர விலங்கு வளம் எனும் கருப்பொருளுடன் நடைபெற்ற இப்பயிற்சி முகாம் 5ஆம் மற்றும் 6ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டது என அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி பரமேஸ்வரி ராமன் கூறினார். சீருடை இயக்க பணி முகாமின் முக்கிய நோக்கம் மாணவர்களிடையே ஒழுக்கம், தலைமை பண்பு மற்றும் ஒத்துழைப்பு ஆகியவற்றை வளர்ப்பதாகும். மேலும் இது மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தவும் அவர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியில் பங்களிக்கவும் உதவுகிறது என அவர் குறிப்பிட்டார். மேலும் இப்பயிற்சி முகாம் வெற்றிகரமாக நடைபெறுவதில் முக்கிய பங்காற்றியவர்களில் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அமரன் அந்தோணி மற்றும் அவர்தம் செயலவை உறுப்பினர்கள் சார்ஜன் கார்த்திக் சுரேஷ், லோகநாதன், பள்ளி மேலாளர் வாரிய குழு தலைவர் சுப்பிரமணியம் மற்றும் அவர்தம் செயலவை உறுப்பினர்கள், பள்ளியின் ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள், பாதுகாவலர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் ஆகியோரின் பங்களிப்பு முதன்மையானது என நன்றி கூறினார். இப்பணி முகாமை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து பேசிய நெகிரி செம்பிலான் மாநில கல்வி தலைமை உதவி இயக்குனர் தனபாலன் நாராயணன் கூறுகையில், இப்பள்ளி மாணவர்கள் மலாய் மொழி பாடத்தில் சரளமாக வாசிப்பது மட்டுமில்லாமல் பேசவும் செய்கிறார்கள் என்றும், இதற்கு இப்பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு தேவையான கற்றல் கற்பித்தலை முறையாக மேற்கொள்வதே என பாராட்டினார். இப்பயிற்சி முழுவதும் மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்டவற்றை மிக சிறப்பாகவும் விவேகமாகவும் திறமையாகவும் வெளிப்படுத்தினர் என அமரன் அந்தோணி குறிப்பிட்டார். முகாமில் மாணவர்கள் விதிகளை பின்பற்றுவது மற்றும் மற்றவர்களை வழிநடத்துவது போன்றவற்றின் மூலம் ஒழுக்கத்தையும் தலைமை பண்புகளையும் கற்றுக்கொள்கிறார்கள் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். குறிப்பாக இங்கு மாணவர்களுக்கான உடற்பயிற்சி, சுயமாக கூடாரம் அமைத்தல், அதற்கான கயிறு கட்டுதல், கேஜெட் செய்தல் போன்ற பயிற்சிகளும் வழங்கப்பட்டது. இவற்றோடு மெதுவோட்டம், சுயமாக சமைக்கும் முறைகள், குமுட்டி பழத்தை கொண்டு அலங்கரிக்கும் வழிமுறைகளும் சொல்லித்தரப்பட்டு அதற்கான போட்டிகளும் தொடர்ந்து இடம்பெற்றது. இம்முகாமில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கும் சிறப்பு பிரமுகர்களுக்கும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.